இல்லைன்னு சொல்ற, கடவுள் இல்லைன்னு சொல்ற இல்லையா? கடவுள் இல்லை என்பதற்கு என்ன பிரமாணம் நீ வச்சிருக்கிற? எதை வைத்து கடவுள் இல்லைன்னு நீ முடிவுக்கு வந்த? எந்த பிரமாணம் அப்படின்னு கேட்பான். அவங்கள பதில் சொல்ல முடியாது. இல்ல இல்ல இருந்தா தெரியும் இல்ல அப்படின்னு அவன் சொல்றான். ஓ, இருந்தா தெரியும்னு சொல்ற. ஒருவேளை இருந்து உனக்கு தெரியலன்னா என்ன பண்ணுவேன்? கடவுள் உனக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தால் தானே அது உருகுதா இல்லையான்னு சொல்ல முடியும் இல்லையா? இப்ப பாலாஜி இருக்கிறாரா அப்படின்னு கேட்டா இருக்கிறாருன்னு சொல்றேன். இந்த கிளாஸ்ல அவர் இல்லைன்னு வைங்க. பாலாஜி இருக்கிறாரு இல்லைன்னா இல்லைங்க அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் சொல்லுவார், ஏன் எதை வச்சு சொல்றாரு? பாலாஜி இல்லைன்னா அவர் சுத்தமா பாலாஜிங்கிறதே இல்லைன்னு இல்லை, அவர் கடையில இருப்பாரு, இங்க இல்லை. அவர் பாலாஜியை ஏற்கனவே பார்த்துருக்கிறார், அதனால பாலாஜி இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிட்டார். ஏன் எத்தனை பேர் இருக்கிறாங்களே, யாரோ ஒருத்தர் பாலாஜியா இருக்கலாம்ல? இல்ல இல்ல எல்லாருமே எனக்கு தெரியும், பாலாஜி யாருன்னு தெரியும், அதனால அவர் இல்லைன்னு சொல்றேன். அப்போ கடவுளே நீ பார்க்காதவன், கடவுள் எப்படி இருப்பாருன்னு உனக்கு தெரியாது, அவர் எப்படி இல்லைன்னு நீ சொன்ன? அப்போ கடவுள் இல்லைன்னு சொல்வதற்கு முன்னாடி கடவுள் யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருந்தா தானே சொல்ல முடியும். அப்போ கடவுள் இருக்குதுங்கிறத நீ ஒத்துக்கிட்ட பிறகுதான் இல்லைன்னு சொல்ற. நீ கடவுள் ஒருவேளை கடவுள் நீ முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது, கடவுள் எப்படி இருப்பான்னு தெரியாது, ஏன்னா உனக்கு வந்து இல்லைன்னு நீ சொல்ற. ஒருவேளை கடவுள் இருக்கிறார், அவரை பார்த்து நீ கடவுள் கண்டுபிடிக்க முடியுமா உன்னால? ஏன் சார் கண்டுபிடிக்க முடியாது? நீ தான் பார்த்தது இல்லையே, அவர் கடவுள் உனக்கு எப்படிப்பா தெரியும்? இல்லைங்க, அது கடவுளுக்கு இது மாதிரி எல்லாம் குணம் எல்லாம் இருக்கு. ஆ, அப்படி வா வழி. கடவுள் இருக்கிறாரு நீ ஒத்துக்கு இல்லைன்னும் போது அவர் குணமெல்லாம் எங்கேருந்து வந்தது? இல்லாததுக்கு எப்படி நீ குணத்தெல்லாம் சொல்ற? அப்ப நீயாகவே கடவுள் ஒருத்தர் நீ முடிவு கட்டிக்கிட்டு அவர் இப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஆளுன்னா டிராமா கொட்டாயில தான் போய் பார்க்க முடியும். கையில வில்லு, தலையில கிரீடம் மாட்டிக்கிட்டு கலர் பூசிக்கிட்டு வேற ஒருத்தர் நிக்கிறது பார்ப்ப. நீயாகவே ஒரு கடவுள் இப்படி இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டு அதை நீ தேடிக்கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட கடவுள் இல்லைன்னு நானும் சொல்றேன், நீ என்ன சொல்றது? கடவுள் இல்லை என்பதற்கு என்ன உங்ககிட்ட ஆதாரம் இருக்கிறது? எதை வைத்து கடவுள் இல்லை என்று முடிவு கட்டினாய் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டோம்னா அவன் வந்து கட்டாயம் வந்து மாட்டிக்குவான். இல்லை என்பதனால நான் என்னால் பார்க்க முடியவில்லை அப்படின்னு அவன் சொல்லுவான். சரி, பார்க்க முடியாததுனால இல்லைன்னு சொல்ற இல்லையா? இல்லை என்பதற்கு என்ன ஆதாரம்? பார்க்க முடியவில்லை என்பதற்கு நீ இல்லைன்னு சொல்ற. அப்ப இருக்கிற பொருள் பார்க்க முடியணும் இல்லையா? ஒரு பொருள் இல்லை அப்படின்னு சொன்னோம்னா அந்த பொருள் வந்து இப்ப பாருங்க, என் கையில வந்து மாம்பழம் இல்லை, எப்படி நீ கண்டுபிடிச்சிங்க மாம்பழம் இல்லைன்னு? ஏன்னா மாம்பழம் என்னன்னு உங்களுக்கு தெரியும், அது இப்ப இங்க இல்லை. ஒருவேளை மாம்பழங்கிறது உங்களுக்கு என்னன்னு தெரியாம இருந்ததுன்னா எங்க வெறும் கையை கூட பார்த்து எனக்கு தெரியாது, அது இருக்குதா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்னு நீங்க சொல்லுவீங்க. இப்போ கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு பிரமாணம் இல்லைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா கடவுள் இருக்கிறாருன்றதுக்கு ஆதாரமாயிடுது. அது எப்படிங்க, அது எப்படி ஆதாரமாகும் அப்படின்னு? ஏனென்றால் ஒரு பொருள் இல்லை என்று நிரூபிக்கப்படவில்லை என்றால் இருக்குது என்பது அர்த்தமாயிடும். அது எப்படிங்க? சரிங்க, நான் சொல்றேன், இந்த இது வந்து பச்சை கிளிப்பு, இது வந்து இல்லை அப்படின்னு உங்களால் நிரூபிக்க முடியுமா? அது எப்படி சார் நிரூபிக்க, இருக்குதே அப்படின்னு. அப்ப இருக்கின்ற பொருளை இல்லை என்று நிரூபிக்க முடியாதா? ஆமா சார், இல்லை என்று நிரூபிக்க முடியாததெல்லாம் இருக்கும் இல்லையா? அப்புறம் என்ன சொல்றதுக்கு இருக்கு? நீ எப்ப கடவுள் இல்லைன்னு நிரூபிக்க முடியலையோ அப்ப கடவுள் இருக்கிறாருன்னு அர்த்தமாயிடும். என்றால் இருக்கின்ற பொருளை உங்களால் இல்லை என்று நிரூபிக்க முடியாது. அப்போ இல்லை என்று எது நிரூபிக்க முடியாதோ அந்த பொருள் இருந்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? எப்படி வாதத்தினால நம்மளை வந்து மடக்க பாக்குறாங்களோ அவங்க வாதத்தினால தான் அவங்களை ஜெயிக்க முடியும். ஆகவே கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்பது இல்லை என்று சொல்வதற்கு முன்னாடி கடவுள் பற்றி உனக்கு தெரிந்திருந்தால்தான் அவர் இல்லையா இருக்குதான்னு சொல்ல முடியும். அப்போ கடவுள் இல்லை என்று சொல்வதற்கு எந்த கடவுளை நீ தெரிந்து வைத்திருக்கிறாய்? அது அவனுக்கு தெரியாது. இப்போ கடவுளே நான் பார்க்கவில்லை, இல்லாத பொருளை நான் எப்படி நான் டிஸ்கிரைப் பண்ணுவேன்னு கேட்பான். அப்போ டிஸ்கிரைப் பண்ணவே தெரியாத பொருளை ஒருவேளை கடவுள் இருந்தார் என்றால் நீ எப்படி அவன் வந்தார் இல்லை என்று சொல்ல முடியும்? அவர் இதுதான் கடவுள் என்று கண்டுபிடிக்க முடியும். ஆகவே ஒரு இருக்கின்ற பொருளை இல்லை என்று சொல்ல முடியாதது, அதுக்கு வந்து நிரூபணம் இல்லை என்று சொன்னால் எது ஒன்று இல்லை என்று நிரூபிக்கப்பட்டதோ படாத போதோ அப்போ அது இருக்குதுன்னு அர்த்தமாயிடும் அப்படின்னு பஞ்சதசியில ஒரு ஆர்குமெண்ட் அப்படி வருது. இப்ப பிரம்மம் இருக்கிறது என்பது பரோட்சமாக நாம் தெரிந்து கொண்டாலும் கூட எப்படி இருந்தாலும் அது வந்து அபரோட்சமாக தான் தெரியும். ஏனால் அது நீ என்று வேதம் சொல்கிறது.